விசுவாசம் மற்றும் சுறுசுறுப்புடன் பணிபுரியும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி பார்ப்போம். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில்களைப் பற்றி பார்ப்போம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்த தொழில் செய்யவே விருப்பம் இருக்கும் என்றாலும் மற்றவர்களிடம் வேலை செய்யும் அமைப்பே உண்டாகும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மருத்துவம், சட்டம், ஆர்கிடெக்சர், கட்டிடம் கட்டுதல், ஏரோநாட்டிக்ஸ் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். பலர் இராணுவம், காவல்துறை போன்றவற்றில் உயர் பதவிகளை வகிப்பார்கள். பீரங்கி, ஏவுகணை போன்ற போர் தளவாடங்களை கையாள்வதில் கை தேர்ந்தவர்கள். நாட்டை பாதுகாக்கும் பாதுகாவலர்கள் என்று மூல நட்சத்திரக்காரர்களை கூறலாம். ஏற்றுமதி, இறக்குமதி, chemical, shipping clearance, real estate, கல்குவாரி, மருந்து கம்பெனி ஆகியவற்றால் பெருத்த லாபம் ஈட்டுவார்கள். கொடி நாள், குடியரசு தினம், சுதந்திர தினம் என வந்துவிட்டால் மனதில் உற்சாகம் கொள்வார்கள். பணிபுரியும் நிறுவனங்களுக்கு மிகவும் விசுவாசத்துடனும் சுறுசுறுப்புடனும் பணிபுரிவார்கள். மூத்த அதிகாரிகளுக்கு கடைநிலை ஊழியர்களுக்கும் இடையே பாலமாக விளங்குவார்கள். தனது கௌரவத்திற்கு ஏதாவது பங்கம் ஏற்பட்டால் எவ்வளவு பெரிய பதவியாக இருந்தாலும் ஒரு நிமிடத்தில் தூக்கி எறிவார்கள். நல்ல அதிகாரமிக்க பதவிகளை வகிப்பார்கள். ஓய்வு பெற்ற பின்பும் சும்மா இருக்க மாட்டார்கள். ஏதாவது ஒரு வேலை அல்லது தொழில் செய்வார்கள். இவர்கள் தர்ம ஸ்தாபனங்கள், கோவில் நிர்வாகம், ஊர்த்தலைமை போன்றவற்றில் கௌரவ பதவி வகிப்பவராக இருப்பார்கள். அரசியலில் ஈடுபாடும் உண்டு. பணிபுரியும் நிறுவனங்களுக்கு விசுவாசத்துடனும் சுறுசுறுப்புடனும் பணிபுரிவார்கள். மிகப்பெரிய பதவிகளை வகிப்பார்கள். மருத்துவம், சட்டம், ஆர்கிடெக்சர், கட்டடம் கட்டுதல், ஏரோநாட்டிக்ஸ் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். சிலர் பணியில் இருந்து ஓய்வு பெற்றாலும் சொந்த தொழில் தொடங்குவார்கள். ஏற்றுமதி, இறக்குமதி, chemical, shipping clearance, real estate, கல்குவாரி, மருத்துவ கம்பெனி போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான சில தொழில்கள் என்று பார்த்தால் ஆன்மீகம், ஜோதிடம், கோவில் அர்ச்சகர்கள், மொழிபெயர்ப்பு மற்றும் எழுத்துத் தொழில்கள், மருத்துவ மற்றும் மருத்துவம், சமூக பணி, சட்ட சம்பந்தப்பட்ட தொழில்கள், அரசியல், பத்திரிகை தொழில்கள், ஆய்வு மற்றும் ஆராய்ச்சிகள் என்று சொல்லலாம். பொதுவாக இவர்கள் கூட்டுத் தொழிலில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இரக்க சிந்தனை உடைய இவர்களுக்கு அரசாங்கத்தால் நன்மை உண்டாகும். தலைமை பொறுப்பு வகிக்கும் திறமை படைத்தவர்கள் பலரும் இவருக்கு கட்டுப்படுவார்கள். மேலும் இவர்களுக்கு விவசாயம் சார்ந்த வியாபாரம், கல்வித்துறை சார்ந்த பணிகள், ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபடுவது சிறந்தது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூல நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதை சொல்வது மூலம் வரும் பிரச்சனைகள் குறையும். மேலும் தொழிலில் மேன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. மூல நட்சத்திர காயத்ரி மந்திரம்: ஓம் பிராஜாதிபாயை வித்மகே மகப்ராஜையை தீமகி தன்னோ மூலா பிரசோதயாத். மூல நட்சத்திரக்காரர்களின் ஸ்தலமரம் பாலுள்ள மாமரம் ஆகும். இவர்கள் இம்மரத்தை நீர் ஊற்றி வழிபாடு செய்வதால் நற்பலன்களை பெற முடியும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொது.
பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.